முற்பிறவியில் செய்த பாவம் இந்த பிறவியில் தொடருமா பெற்றவர் செய்த பாவம் பிள்ளையாய் பிறக்குமா திருத்தாஷனுக்கு என் கண்குருடானது என் அவனுக்கு நூறு குழந்தைகள் சமீபத்தில் படித்த ஒரு நிகழ்வு தங்களுக்காக குருசேஷத்திற போர் முடிந்து தர்மருக்கு முடிசூட்டு விழா நடந்து கொண்டிருந்தது அப்போது திருதராஷரன் கிருஷ்ணரிடம் கிருஷ்ணா நான் குரடனாய் இருந்தபோதிலும் போதிலும் சொல் சொல்கேட்டு தர்ம நியாயங்களுடன் அரசாட்சி செய்தேன் அப்படியிருக்க ஒருவர் கூட மீதமில்லாமல் எனது நூறு மனிதர்களும் இறந்ததற்குக் காரணம் என்ன என்றார் அதற்கு நேரடியாக பதில் சொல்லாமல் உனக்கு நான் ஒரு கதை கூறுகிறேன் அதன் பின் ஒரு கேள்வி கேட்கிறேன் நீ அதற்கு பதில் சொன்னால் நான் உனக்கு பதில் தருகிறேன் என்ற பகவான் கதையைக் கூறினார் நீதி தவறாது ஆட்சி செய்த ஓர் அரசனிடம் மிகவும் வறியவன் ஒருவன் சமையற்காரனாகச் சேர்ந்தான் மிகச்சுவையாக சமைப்பது அரசரைப் பிரத்யேகமாகக் கவனிப்பது என அவன் எடுத்துக்கொண்ட முயற்சிகளினால் வெகு சீக்கிரமே தலைமை சமையல் கலைஞனாக உயர்த்தப்பட்டான் அரசருக்கு வித்தியாசமான சுவையை அறிமுகப்படுத்தி பரிசு பெறும் நோக்கில் அவனுக்கு விபரீதமான யோசனை தோன்றியது அதன்படி அரண்மனைக் குளத்தில் இருந்த அன்னத்தின் குஞ்சு ஒன்றினை பிடித்து ரகசியமாய் சமைத்து அரசருக்கு பரிமாறினான் தான் சாப்பிடுவது இன்னதென்று தெரியாமல் அப்பதார்த்தத்தின் சுவையில் மயங்கிய மன்னர் அதை மிகவும் விரும்பிச் சாப்பிட்டதோடு அடிக்கடி அதை சமைக்கவும் கட்டளையிட்டு சமையற்காரனுக்கு பெரும் பரிசும் அளித்தார் திருதராஷ்டிரா இப்போது சொல் அரசன் சமையல் கலைஞன் இருவரில் அதிகம் தவறழித்தவர் யார் என்று பகவான் கேட்டார் வசிஷ்டரின் தான் அறியாமலே புலால் கலந்த உணவை அவருக்கு வைத்துவிட்டார் ஆயினும் வசிஷ்டர் அதைக் கண்டுபிடித்து அவனுக்கு சாபமிட்டார் அந்த விவேகமும் எச்சரிக்கையும் இந்த அரசனிடம் இல்லையே சமையற்காரன் பணம் பரிசுகளுக்கு ஆசைப்பட்டிருப்பான் அதனால் அவன் செய்த தவறு சிறியது ஆனால் பல நாட்கள் அசைவம் உண்டும் அதைக் கண்டுபிடிக்காத அரசன்தான் அதிக தவறளித்தவன் ஆகிறான் என்றார் திருதராஷிரன் புன்னகைத்த கண்ணன் திருதராஷிரா நீயும் ஓர் அரசனாக இருந்தும் நியாயம் தவறாது மன்னவன் செய்ததே தவறு எனக் கூறினாய் அத்தகைய நீதி பரிபாலனம்தான் பீஷ்மர் துரோணர் போன்ற சான்றோர் சபையில் உன்னை அமர்த்தியது நல்ல மனைவி நூறு குழந்தைகள் என நல்வாழ்க்கையைத் தந்தது ஆனால் நான் சொன்ன கதை உன்னை பற்றியதுதான் சென்ற பிறவியில் நீயே உன் தவறால் நூறு அன்னக் குஞ்சுகளை உணவாகச் சாப்பிட்டிருக்கிறாய் அந்த அன்னங்கள் அதன் தாயார் எத்தகைய துயரும் வேதனையும் அடைந்திருக்கும் என்பதை உன்னூறு பிள்ளைகளை இழந்து நீ அறிந்து கொள்கிறாய் ஆனால் தினம் தினம் பார்த்தும் உனக்கு செய்வ அசைவ உணவுகளுக்கிடையே வேறுபாடு தெரியவில்லை அப்புறம் உனக்கு கண் எதற்கு அதனாலேயே நீ குருடனானாய் தெய்வத்தின் சன்னிதானத்தில் ஒருபோதும் நீதி தவறாது அவரவர் வெனைக்கேற்பவே அவரவர் வாழ்வு அமையும் என்றார் தந்தனையே தன்னைச் சுட்டதென்பதை உணர்ந்த திருதராஷ்டிரன் வாயடைத்து நின்றான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி நன்றி நன்றி